வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அறிவோம் ஆன்மீகம் ஆயிரம் யூடியூப் சேனல். இன்றைய பதிவில் நாம் நம்முடைய குலதெய்வத்தை அறிந்து கொள்வது எப்படி என்று பார்க்க போகிறோம். குலதெய்வத்தை கண்டுபிடிக்க எளிமையாக நீங்களே செய்யக்கூடிய பூஜை. உங்கள் வீட்டில் இதை என்றைக்கு செய்ய வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இந்த 2 நாட்கள் குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள். இதில் உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நாட்களை தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் 4 மணியிலிருந்து 6 மணிக்குள் ஒரு மணப்பலகையை எடுத்துக்கொண்டு அதன் மேல் ஒரு செப்பு கலசம் வைக்க வேண்டும். எவர் சில்வரை வைக்கக்கூடாது. செப்பு கலசத்திற்கு ஆகர்ஷண சக்தி இருக்கிறது. ஆகையால் செப்பு கலசத்தை உபயோகப்படுத்துவது நல்லது. செப்பு கலசம் முழுக்க பச்சரிசியை நிரப்பி கொள்ள வேண்டும். அதன் உள்ளே 1 ரூபாய் நாணயம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு ஏலக்காய், பச்சை கற்பூரம், நாயுருவி வேர் சேர்க்க வேண்டும். நாயுருவி வேர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மேற்படி அனைத்து பொருளையும் அதனுடன் சேர்த்து ஒரு விரலி மஞ்சள் அதனுடன் சேர்த்து ஒரு பூரண கும்பத்துக்கு எப்படி வைப்போமோ அப்படி மாவிலை வைத்து ஒரு மட்டை தேங்காய் கலசத்தின் மேல் வைக்க வேண்டும். ஒரு அகல் விளக்கை மணப்பலகை மேல் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். குலதெய்வம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் குலதெய்வத்திற்கு உங்களை நன்றாக தெரியும். எனவே உங்கள் உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி, என்னுடைய குலதெய்வம் யார் என்று தெரியாமல் அவஸ்தைப்படுகிறேன், நீ யார் என்று எனக்கு காட்டிக் கொடு, நீ எங்கிருந்தாலும் எனக்கு நீ அறிவிப்பதற்கு இங்கு நீ எழுந்தருள வேண்டும் என்று உள்ளம் உருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை செய்தபின் கலசத்திற்கு வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் வைத்து தீப தூப ஆராதனை காட்டிவிட்டு பின்பு சாம்பிராணி போடவும். குலதெய்வமே, இந்த கலசத்தில் எழுந்து அருள் புரிய வேண்டும். என்னுடைய குலதெய்வமே வருக வருக, என்னுடைய குலதெய்வமே எங்கே இருந்தாலும் இங்கே எழுந்தருள வேண்டும் என பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பூஜையை 48 நாட்கள் செய்ய வேண்டும். அப்படி தொடர்ந்து 48 நாட்கள் பூஜை செய்து நிறைவு செய்வதற்குள் உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வம் நம்மை தேடி வரும். அதற்கான சில அறிகுறிகள்: கனவில் வந்து காட்சியாக சொல்லலாம், அசரீரியாகவும் கேட்கலாம். சில நேரம் கோவிலுக்கு போகும்போது நமக்கு சம்பந்தமில்லாதவர்களிடமிருந்து தெரியப்படுத்தலாம். இந்த 48 நாட்களுக்குள் யார் மூலமாகவும் தெரியப்படுத்தலாம்.
உங்களுடைய குலதெய்வத்தை அறிந்து கொண்ட பிறகு உங்களின் குலதெய்வத்தை தினசரி வழிபாடு செய்து உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் சகல சௌகரியங்களோடு செல்வங்களோடு வாழ வழிகாட்டுவார்கள். குலதெய்வ வழிபாடு குடும்பத்திற்கு நல்லது, உங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் நல்லது.